தமிழ் சினிமா உலகில் அடுத்த சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகர் விஜய் அரசியல் பொறுத்தவரை ரஜினிக்கு எதிர்மறையாக நிற்பார் என்ற பேச்சு தற்பொழுது நிஜமாகியுள்ளது. கடந்த சில வருடங்களாக சினிமாவை தொடர்ந்து தான் அரசியலும் களம் காணப் போகிறேன் என்று கூறி வந்த நடிகர் விஜய் ரஜினிகாந்த் போல் வெறும் வாய் வார்த்தைகளில் ஜாலம் காட்டாமல் தனது ரசிகர் மன்ற பொது பொறுப்பாளர்களுடன் தொடர் ஆலோசனை நடத்தி சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரோடு அவருக்கான கட்சியை தொடங்கினார். ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்ற பழமொழிக்கு ஏற்ப கட்சி தொடங்கியதும் தடால் புடால் என்று செயல்படாமல் சற்று நிதானமாகவே அனைத்து முடிவுகளையும் எடுத்து வந்தனர். விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதும் நாம் தமிழர் கட்சி சீமான் முதல் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை வரை விஜய் எங்கள் சொத்து என்று சொந்தம் கொண்டாடினார். எனினும் எந்த புகழ்ச்சிக்கும் மயங்காமல் தனது கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை தான் நேரடியாக சந்திக்கும் என்றும், இடையில் வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என எதிலும் தனது கட்சி போட்டியிடாது என்றும், மேற்கண்ட தேர்தல்களில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இதையடுத்து விஜயின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து அரசியல் களத்தில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்ட நிலையில் இன்று தனது தவெக கொடியையும் பாடலையும் அறிமுகம் செய்து வைத்தார். தவெக கொடியில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் இடம்பெற்றுள்ளன. இரண்டு யானைகளும் வெற்றியை குறிக்கும் வகையில் வாகை மலர் இடம்பெற்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து தவெக பாடல் அறிமுகப்படுத்தப்பட்டது. தனது கட்சி அலுவலகத்தில் கொடியை ஏற்றி வைத்த விஜய் பின்னர் தொண்டர்கள் மற்றும் தனது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் உரையாற்றினார் விஜய். அப்பொழுது பேசிய அவர், இன்று நாம் எல்லோருக்கும் மிகவும் சந்தோஷமான நாள். என்னுடைய அரசியல் பயணத்தை கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கினேன். நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருந்த கொடியை இன்று நான் அறிமுகப்படுத்தியுள்ளேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தோழர்களான உங்கள் முன்பும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டின் மக்கள் முன்பும் சரி, நம் கட்சி அறிமுகப்படுத்துவதை நான் மிகவும் பெருமையாக நினைக்கின்றேன். இதுவரை நாம் நமக்காக உழைத்தோம். இனி வரும் நாட்களில் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும், கட்சி ரீதியாக உழைக்க வேண்டும் என்றார்.